america வின் கடும் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிடம் இருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதற்காக india மீது அதிபர் trump உச்சபட்சமாக 50% இறக்குமதி வரியை விதித்தார். இதில் 25% வரி ஏற்கனவே அமலுக்கு வந்துள்ளது. america வரி விதிப்பு என்பது இந்தியாவின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சிதான். india சர்வதேச நாடுகளுடன் தன் தேவைக்கு லாபகரமான வர்த்தகத்தை செய்கிறது. ஈரானில் துறைமுகங்களை கைப்பற்றுகிறது. ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை வாங்குகிறது. ஆர்மேனியா, பிலிப்பைன்ஸ்க்கு உள்ளிட்ட 90 நாடுகளுக்கு ஆயுதங்களை விற்கிறது. உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு மத்தியஸ்தம் பேசுகிறது. உலகமே கொரோனா எனும் பேரழிவிற்கு பின்னர் தடுமாறி வருகிறது. கோவிட் காலத்தில் உடனடியாக 160 நாடுகளுக்கு தடுப்பூசிகளை india வழங்கியது. சர்வதேச அளவில் இயற்கை பேரிடர் தொடங்கி கடற்கொள்ளையர் தாக்குதல் வரை எந்த பிரச்சனைக்கும் இப்போதெல்லாம் இந்தியாவை முதலில் உதவிக்கரம் நீட்டுகிறது. இதுபோன்று india எல்லா விஷயங்களிலும் தன்னிறைவுடன் விளங்கி வருகிறது. வெளிநாட்டு நிதியை நம்பியிருக்காத india 65 நாடுகளுக்கு மேல் சுமார் 48 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் உதவி செய்துள்ளது. அதிலும் விஸ்வாமித்திரனாக பிரதமர் மோடி செயல்படுவதால் india விஸ்வகுருவாக அனைத்து நாடுகளுக்கும் வழிகாட்டுகிறது. இந்த நிலையில்தான் america இந்திய பொருட்களுக்கு வரியை விதித்தது. இன்று இந்தியாவின் 79வது சுதந்திர தின விழா india முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய பிரதமர் சுதந்திர தின உரையில் என்ன பேசுவார் என உலகமே உற்று நோக்கி வந்தது. இதில் america மற்றும் பாகிஸ்தானுக்கு அதிரடி பதில்களை தந்துள்ளார். OperationSindoor மூலம் பயங்கரவாதிகள் கற்பனையில் எட்டாத தண்டனை அளித்திருக்கும் நமது துணிச்சலான வீரர்களுக்கு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதிகள் பகல்காமில் மக்களின் மதத்தை கேட்டுக் கொன்றார்கள். இந்த படுகொலைகளால் முழு உலகமும் அதிர்ச்சி அடைந்தது. OperationSindoor என்பது அந்த சீற்றத்தின் வெளிப்பாடாகும். ஆயுத படைகளுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுத்தோம். பல தசாப்தங்களாக செய்யப்படாததை நமது படைகள் செய்தன. பாகிஸ்தானுக்குள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் நுழைந்து அவர்களின் பயங்கரவாத தலைமையகத்தை தரைமட்டமாக்கினோம். ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாய முடியாது என்று india தீர்மானித்தது. இந்தியாவில் உருவாகும் ஆறுகளின் நீர் நமது எதிரிகளின் வயல்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து வருகிறது. ஆனால் நமது சொந்த விவசாயிகள் தண்ணீரின்றி தாக்கத்தில் உள்ளனர். கடந்த 7 தசாப்தங்களாக எனது நாட்டின் விவசாயிகளுக்கு நினைத்து பார்க்க முடியாத சேதத்தை ஏற்படுத்திய ஒரு ஒப்பந்தம் இது. இப்போது தண்ணீரின் மீதான உரிமை இந்திய விவசாயிகளுக்கு மட்டுமே சொந்தமானது. அணு ஆயுத மிரட்டல்களுக்கு எல்லாம் india அடிபணியாது. நமது போர் விமானங்களுக்கு இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இன்ஜின்களை உருவாக்க வேண்டும் என்று பொறியியல் வல்லுநர்களையும் இளம் விஞ்ஞானிகளையும் கேட்டுக்கொள்கிறேன். சுயசார்பு இந்தியாவே வளர்ந்த இந்தியாவின் அடிப்படையாகும். ஒருவர் மற்றவரை அதிகம் எதிர்பார்த்திருந்தால் சுதந்திரம் என்பது மங்க தொடங்கிவிடும். கடந்த தலைமுறை சுதந்திரத்திற்கு போராடியது, இந்த தலைமுறை சுயசார்புக்கு போராட வேண்டும் என தெரிவித்திருந்தார். நாட்டு மக்களுக்கு தீபாவளிக்கு பெரிய பரிசு காத்திருக்கிறது. GST சீர்திருத்தத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த சீர்திருத்தத்தால் சிறு குறு தொழில்கள் பயனடையும். சீர்திருத்தத்திற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளது. GST வரி குறைக்கப்படும். இவ்வாறு பொருளாதாரத்திலும் பாதுகாப்பிலும் யாருக்கும் அடிபணிய மாட்டோம் என தெளிவாக கூறியுள்ளார் பிரதமர் மோடி. மேலும் மேக் இன் india மற்றும் GST குறித்து பிரதமர் பேசியுள்ளது america வை ஆட்டம் காண வைத்துள்ளது. america வின் மிகப்பெரிய சந்தை ஆயுதம் விற்பனைதான், அதிலும் கை வைக்கப் போகிறது india என சூசகமாக தெரிவித்துள்ளார் மோடி. இதனால் அமெரிக்க அதிகாரிகள் அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டியுள்ளதாம்.